ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் A1 குற்றவாளியாக பிரபல ரவுடி நாகேந்திரன் குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இணைகிறார். சாமுவேல் எபினேசர், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஜூன் 5ஆம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் A1 குற்றவாளியாக பிரபல ரவுடி நாகேந்திரன் அவரை குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக இவருடைய அதாவது விரோதத்தின் காரணமாகத்தான் இந்த கொலை சம்பவமானது அரங்கேறியதாக கூறப்பட்டு வந்த நிலையில தற்பொழுது A1 குற்றவாளியாக பிரபல ரவுடி நாகேந்திரன் தற்போது காவல்துறை குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்ததில் A1 ஆக சேர்க்கப்பட்டுள்ளார். A2 ஆக காவல்துறையினால் தேடப்பட்டு வரக்கூடிய பிரபல ரவுடி சம்போ செந்தில் என்பவர் தற்போது A2 குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தகவலானது கிடைத்துள்ளது. இதுவரை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் 27 நபர்களுக்கு குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் அதாவது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது தலைமறைவாக இருக்கக்கூடிய சம்போ செந்தில் மற்றும் மொட்டை கிருஷ்ணன் ஆகியோரை தேடும் பணியிலும் காவல்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். தனிப்படை அமைத்த காவல்துறையினர் தற்போது அவர்களுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டு அவர் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என வந்த தகவலின் அடிப்படையில் அவர் வெளிநாடுகளிலும் அவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தற்பொழுது 5000 பக்கங்கள் கொண்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த குற்றப்பத்திரிகையில் A1 குற்றவாளியாக பிரபல ரவுடி நாகேந்திரன் மற்றும் A2 குற்றவாளியாக சம்போ செந்தில் என்பவர்கள் தற்பொழுது இந்த குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர். இடைவேளைக்கு பிறகு எக்ஸ்பிரஸ் லைவ்.